கனடாவில் அன்றாட பொருட்களின் விலை உயர்வு மக்களுக்கு பாரிய கவலையை ஏற்படுத்தியுள்ளது என கணக்கெடுப்பொன்று காட்டுகிறது. குறித்த கணக்கெடுப்பில் பங்கு பற்றிய 52% பொருட்களின் விலை குறைய வேண்டும் என விரும்புகின்றனர். நாடு முழுவதும் உணவுப் பொருட்களின் விலைகள் குறைந்தால் தங்களுக்கு வாழ்க்கை செலவுகளை ஈடுகட்ட முடியும் என அவர்கள் கூறியுள்ளனர். குறிப்பாக பிரேரி மாகாணத்திலும் அட்லாண்டிக் கனடாவிலும் வசிக்கும் மக்களில் 10இல் 6 பேர் பொருட்களின் விலை தங்களுக்கு ஒரு முக்கிய பிரச்சினையாக இருப்பதாக கூறுகின்றனர். வயது மற்றும் பாலினத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் 35 முதல் 54 வயதுடைய ஆண்கள் பொருட்களின் விலை மிக அதிகமாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இதேவேளை கியூபெக் மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வீட்டு செலவுகள் இன்னும் ஒரு பெரிய கவலையாக உள்ளன. அங்கு வசிக்கும் மக்கள் வீட்டு வாடகை மற்றும் வீட்டு விலைகள் குறைய வேண்டும் என விரும்புகிறார்கள். இந்த நிலையத்தில் பிரதமர் மார்க் கார்னி அண்மையில் அதிகரித்து வரும் செலவுகள் தொடர்பில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை அறிவித்தார். அதிக GST கடன்கள், உணவு விநியோகஸ்தர்கள், உணவு வங்கிகளுக்கு அதிக ஆதரவு மற்றும் அதிக உணவு விலைகளால் போராடும் கனேடியர்களுக்கு உதவும் தேசிய உணவு பாதுகாப்பு திட்டங்கள் ஆகியவை அவரின் நடவடிக்கைகளில் அடங்கும்.